எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல்ல அடுத்து வரப்போற ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸோட அறிமுக வீடியோ. அந்த சீரீஸ் எதை பத்தினது அப்படின்னா தனிநபர் நிதி மேலாண்மை, அதாவது Personalfinance பத்தினது. இந்த வீடியோஸ்ல பர்சனல் ஃபைனான்ஸ்னா என்ன, நம்மளோட பொருளாதார நிலையை அறிஞ்சு கொள்ள பேலன்ஸ் ஷீட் எப்படி பண்ணணும், அதன் மூலமா நம்மளோட நெட்வொர்த் என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, கடன் நம்ம ஃபினான்ஷியல் லைஃப்ல பிளே பண்ற முக்கியமான ரோல் என்ன, அதிகமான கடன் இருந்தா அதுல எந்த கடனை எப்போ எப்படி அடைக்கணும், எதுக்கெல்லாம் கடன் வாங்கலாம், எதுக்கெல்லாம் கடன் வாங்குறது நமக்கு எதிர்காலத்துல பிரச்சனையாகலாம், ஏன் நாம நம்ம பணத்தை சேமிக்கணும், சேமிக்கிற பணத்தை ஏன் நாம ஏதாவது ஒரு முதலீட்டு வகையில முதலீடு பண்ணணும், அப்படி முதலீடு பண்றதுக்கு நமக்கு அவைலபிளா இருக்கிற சொத்து வகைகள்லாம் என்னென்ன, உதாரணத்துக்கு Gold, பேங்க்ல எஃப்டில இன்வெஸ்ட் பண்றது, இல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது, பாண்ட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி ஒவ்வொரு முதலீட்டு முறையிலையும் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்ன, ஒவ்வொரு முதலீட்டு முறையையும் நம்மளோட எந்த ஷார்ட் டேர்ம் அல்லது லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு நாம யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணா என்ன, ஷேர் மார்க்கெட்ல என்னெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு, அந்த ஒவ்வொரு டைப்போட பெனிஃபிட்ஸ் என்ன, இண்டிவிஜுவல் ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் யாரெல்லாம் பண்ணலாம், ஒரு ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நாம எதெல்லாம் அந்த ஷேரை பத்தி தெரிஞ்சுக்கணும், இது மாதிரியான நம்மளோட Personalfinance சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் ஒன்று ஒன்றா வரும். இது எல்லாமே ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட புக்ஸ்ல இருந்தும், பெரிய பெரிய ஃபினான்சியல் அட்வைசர்ஸ் சொன்ன விஷயங்கள்ல இருந்தும், அப்புறம் லாஸ்ட் 4 இயர்ஸா நான் முதலீடு பண்ண என்னோட சொந்த அனுபவத்துல இருந்தும் சொல்லப்படுற விஷயங்களா இருக்கும். இந்த சீரியஸ்ல இந்த விஷயங்களை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல எளிமையான முறையில விளக்கறதுக்கு நான் முயற்சி பண்றேன். அது உங்களுக்கு உங்களோட பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கிற முடிவுகள்ல உதவும்னு நம்புறேன். நன்றி.